இயேசுவின் இரத்தம் என்றும் எங்கும் ஜெயம். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். இயேசுவின் இரத்தம் என்றும் எங்கும் ஜெயம். எங்கும் ஜெயத்தை கொடுப்பது, என்றென்றும் ஜெயத்தை கொடுப்பது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தம். இரத்தத்தினாலே நம்மை சுத்திகரித்திருக்கிறார். யோவான் 1 யோவான் 1:7 வாசிப்பது போல இரத்தத்தினாலே சுத்திகரித்திருக்கிறார். ரோமர் 5:9 பிரகாரம் இரத்தத்தினாலே கடவுளுக்கு ஏற்புடையவராய் மாற்றியிருக்கிறார். ஏசாயா 53:4 வாசிப்பது போல இரத்தத்தினாலே, காயங்களோடு கூடிய இரத்தத்தினாலே நம்மை சுகப்படுத்தியிருக்கிறார். கொலோசையர் 1:20 வாசிப்பது இரத்தத்தினாலே நமக்கு அமைதியை சமாதானத்தை கொடுத்திருக்கிறார். திருவெளிப்பாடு 12:11 வாசிப்பது இரத்தத்தினாலே பிசாசின் வல்லமையை முறியடித்திருக்கிறார். இரத்தத்தினாலே கழுவி, இரத்தத்தினாலே சுத்திகரித்து, இரத்தத்தினாலே அர்ச்சித்து, இரத்தத்தினாலே அபிஷேகித்து, இரத்த கோட்டைகளை மறைத்து, இரத்தத்தையே திருப்பலியின் வழியாக தினந்தோறும் உங்களுக்காக எனக்காக ஆன்மீக பானமாக கொடுத்து கொண்டிருக்கிறார். அந்த இரத்தத்தின் நிமித்தமாக, அந்த இரத்தம் பூசப்படுவது நிமித்தமாக சங்கார தூதன், அழிக்கும் தூதன் நம்மை நெருங்குவதில்லை. ஏனென்றால் இரத்தத்தினாலே நாம் யாவரும் இனவாய் ஆயிருக்கிறோம். கடவுளுக்கு முன்பதாக அவர் விலை கொடுத்து, இரத்தத்தினால் விலை கொடுத்து வாங்கியபடினாலே கடவுளுக்கு முன்பதாக நீங்கள் நானும் விலையேறப்பட்ட மகனாய் மகளாய் இருக்கிறோம். காரணம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இரத்தம். அந்த இரத்தம் உங்களுக்கு எனக்கும் வல்லமை கொடுக்கிறது. இந்த உலகத்தின் தீமை, இந்த உலகத்தின் தீமை, இந்த உலகத்தின் அந்தகாரம், இந்த உலகத்தின் இருள், இந்த உலகத்தினுடைய தீமையின் தலைவன் நம்மை நெருங்க முடியாது. என் பிள்ளையை தொழுகிறவனின் கண்ணின் மணியை தொழுகிறான். காரணம் என்ன? இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் விலை கொடுத்து வாங்கப்பட்டு இயேசு கிறிஸ்துவின் இரத்த கோட்டைக்குள் மறைக்கப்பட்டுள்ள பிள்ளைகளாக இருக்கிறோம். இரத்தத்தினால் அபிஷேகம் செய்யப்பட்ட பிள்ளைகளாக இருக்கிறோம். ஆகவே தான் சொன்னேன், இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் என்றும் ஜெயம், எங்கும் ஜெயம். அந்த இரத்தத்துக்குள் நம் வாழ்வை ஒப்பு கொடுப்போம். அதே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இரத்தம் நம்முடைய வாழ்விலே ஜெயத்தை, வல்லமை, வலிமை, வாழ்வை கொடுப்பதாக. கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.